வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு பார்த்த சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற ரோட்டில் கள்ளக்கிணறு பகுதியில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், சைட் இருக்கக்கூடிய ஏரியா சுற்றிலுமே குடியிருப்பு பகுதியிலுங்க. வீடு இருக்குது, இபி வசதி இருக்குது, தண்ணி வசதி இருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டு, நல்ல செம்மண் பூமி. பாருங்கள், இது ரோடுங்க, மண் பாதை. மண் பாதை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. பாருங்கள், ஸ்கூல் பஸ் வருது. அங்கே பத்து பதினஞ்சு வீடு ஆகிருக்குதுங்க. ஸ்கூல் பஸ் பார்த்திங்கன்னா வீட்டுக்கே வந்து குழந்தைகளை அழைச்சிட்டு போயிடுவாங்க. கிட்டத்தட்ட நாலு ஸ்கூலோட பஸ்ஸு இந்த ஏரியாவுக்கு வந்துட்டு இருக்குதுங்க. ஸ்கூல் பஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. பாருங்கள், வீடுகள் நிறைந்த பகுதிங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது, அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. பாருங்கள், இந்த சைட் பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். பாருங்கள், ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட்டுக்கு பார்த்தீங்கன்னா டேப் கனெக்ஷன் இருக்குது. தண்ணீர் பிரச்சனை இந்த ஏரியாவில் கிடையாதுங்க. வீட்டு வீட்டுக்கே டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரீட் பைப்பும் இருக்குது, இபி வசதி இருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டு, சுற்றிலுமே குடியிருப்பு பகுதி இல்லைங்க. பல்லடம் இங்கேருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்து ட்ராவல் தானுங்க. அஞ்சு கிலோமீட்டர், அஞ்சு நிமிஷத்து ட்ராவல். பைபாஸில் நாலு கிலோமீட்டர் வரணும். வந்து லெஃப்ட்டு கட் பண்ணி ஒரு கிலோமீட்டர் வரணுங்க. தார் ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் வரணும். மொத்தம் பல்லடம் அஞ்சு நிமிஷம் அஞ்சு கிலோமீட்டர். இது பார்த்திங்கன்னா மண் பாதை, இருபத்தஞ்சு அடி பாதைங்க. இதுதாங்க சைட்டு. சைட்டோட ஓனரே சைட்டை சுத்தப்படுத்தி நீட்டாக வச்சுருக்காரு. இதுதாங்க சைட்டு. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது அடிங்க. நாற்பதுக்கு ஐம்பதுங்க. ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. நாலரை சென்ட் வருங்க சைட்டு. நீங்கள் ஒரு சைட்டாக வச்சுக்கிறனாலும் வச்சுக்கலாம். ஃப்யூச்சரில் ரெண்டாக கூட பிரிக்கலாம். இருபதுக்கு ஐம்பது, இருபதுக்கு ஐம்பதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்டாக கூட பிரிக்கலாம். ரெண்டரை சென்ட் ரெண்டரை சென்ட்டாக பிரித்து ரெண்டு வீடு கட்டுற மாதிரி கூட பிளான் பண்ணிக்கலாம். இந்த ஏரியாவில் வீடு கட்டி வாடகைக்குள்ளா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. சுற்றி குடியிருப்பு பகுதிகள், செம்மண் பூமி, கிழக்கு பார்த்த சைட்டுங்க. பல்லடம் அஞ்சு நிமிஷம் ட்ராவல் தான். ரெண்டு சைட்டாக பிரித்தாலும் லட்சணமாக இருக்குது. ஏன்னா ரோடு பேஸ் நாற்பது அடி இருக்குது. இந்த சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த சைட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி கார்ப்பரேட் கம்பெனி இருபது ஏக்கரா வாங்கி சைட் போட்டிருக்கிறாங்க. அங்கே ஒரு சென்ட்டின் விலை நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாங்க. அது கூட கம்பேர் பண்ணும்போது நம்ம சைட்டு பாதி விலை தானுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சென்ட்டின் விலை இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாங்க. அதாவது ஒரு சென்ட்டின் விலை இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நீங்கள் இரண்டு சைட்டாக பிரிக்கிறனாலும் பிரிச்சுக்கலாம். லட்சணமாக இருக்குது. கிழக்கு பார்த்தே இரண்டு சைட்டும் பிரிக்கலாம். ரெண்டே கால் ரெண்டே கால் சென்ட்டாக வரும். Samy Realestate பல்லடம். நன்றி, வணக்கம்.